அண்மை செய்தி, கனமழை எச்சரிக்கையால் Ramanathapuram மாவட்ட மீனவர்கள் 2வது நாளாக மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. நாம் உடனுக்குடன் செய்திகள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் ரகு வழங்க கேட்கலாம். வணக்கம் ரகு, தற்போது 2வது நாளாகவும் கடலுக்கு செல்லாத மீனவர்கள் தற்போது அவதிப்பட்டு வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். 2வது நாளாக இன்றும் Ramanathapuram மாவட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. 1500 விசைப்படகுகளும் 5000 நாட்டுப் படகுகளும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாததால் கரையிலேயே நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் காற்றின் வேகம் 40 முதல் 55 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருப்பதால் மீனவர்கள் யாரும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது. Ramanathapuram மாவட்டம் முழுவதும் உள்ள விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக கரையேற்றி வைக்குமாறு Ramanathapuram மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டிருந்தனர். இதனால் Ramanathapuram மாவட்டத்தில் உள்ள மண்டபம், பாம்பன், கீழக்கரை, சின்ன ஏர்வாடி, தொண்டி, திருப்பாலைக்குடி உட்பட மாவட்டம் முழுவதும் உள்ள 1500 விசைப்படகுகளும் 5000 நாட்டு படகுகளும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் கரையிலேயே படகுகள் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்களுக்கு பல கோடிக்கணக்கான ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. மீண்டும் நிலைமை சீரடைந்ததும் மீன்வளத்துறையினர் அறிவிப்பு வெளியிட்ட பின்னரே மீனவர்கள், நாட்டுப்படகு மீனவர்களும் விசைப்படகு மீனவர்களும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல இருக்கிறார்கள்.
ரகு, உங்களுடைய தகவலுக்கு நன்றி.